தமிழ்நாட்டின் வீரமங்கைன்னு சொல்லக்கூடிய வேலுநாச்சியார் பற்றி தெரியுமா?
இருட்டின் கொடுக்கிடுத்து கொண்டல் ஏறும் பெண்மொழியே,
ஒரு பெண் ஆங்கிலேயரை எதிர்த்து பேசிட்டாங்கன்னு அந்த பெண்ணோட கணவரை இழுத்துட்டு போய் ஊர் நடுவுல வச்சு சுட்டு கொன்னுடுறான் வெள்ளைக்காரன். ஆனா அந்த பெண்ணை மட்டும் வெள்ளைக்காரனால எதுவுமே செய்ய முடியல.
கோபம் கொண்டு கைப்பிடித்தால் கொக்கரிக்கும் காளியம்மா.
அப்படிப்பட்ட அந்த பெண் யார் தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ளேயே புகுந்து தமிழர்களை கொன்று சிவகங்கை கோட்டையை தன் கைக்குள்ள கொண்டு வந்து கோட்டையின் மேல் பறந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டோட கொடியை கீழே இறக்கி பிரிட்டிஷ் கொடியை மேல ஏத்துறான் வெள்ளைக்காரன்.
உன் கண் சிவந்து பார்த்தால் போதும், குரோதி கத்தி உடைந்து போகும்
சரியா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் ஒரு பெண்மணி தன் படையோடு மார்வேடம் அணிந்து வேலைக்கார பெண் போல் கோட்டைக்குள்ள போய் தன் சேலைக்குள்ள மறைச்சு வச்சிருந்த வாளை எடுத்து அங்க இருந்த எல்லா வெள்ளைக்காரன் தலையையும் வெட்டி அந்த கோட்டையில தன் கொடியை பறக்க விடுறாங்க அந்த பெண்மணி.
ஓரியத்தில் உன்னை பார்த்தால் அதுவும் உள்ளதை காட்டும் அம்மா.
அவர்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரமங்கைன்னு சொல்லக்கூடிய வேலு நாச்சியார். நிர்வாணமாக அலையும் பல ஆண் துறவிகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஆடையை துறந்த ஒரு பெண் துறவி யார் என்று தெரியுமா? ஆயிரத்தி நூத்தி முப்பதாம் ஆண்டு கர்நாடக மாநிலத்துல மகாதேவி என்ற பேரழகி பிறக்கிறாங்க. இவங்களோட அழகை பார்த்து மயங்கி கௌசிக மன்னர் இவங்களை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சிவன் தான் தன் கணவன் என்று எண்ணி வரும் மகாதேவி அரசரை அவங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க. பொறுத்து பொறுத்து காத்திருந்த மன்னன் மகாதேவியை அரசவை கழிச்சு நியாயத்தை கேட்கிறாரு. அங்கேயும் அவங்க சிவன் தான் என் கணவர்னு சொல்றாங்க. இதனால இன்னும் கோபம் கொண்ட மன்னன், நீ அணிந்திருக்கும் நகை உடை இது எல்லாம் நான் உனக்கு கொடுத்ததுன்னு சொல்றாரு. உடனே எல்லாத்தையும் கலைந்து நிர்வாணமா அரண்மனையை விட்டு வெளியேறாங்க. தன்னோட வாழ்நாள் முழுக்க ஆடை இல்லாம ஒரு துறவியா வாழ்றாங்க. அதுல இருந்து அவங்க அக்கா மகாதேவின்னு அழைக்கப்படுறாங்க. ஸ்ரீ சைலம்ல உள்ள சின்ன மல்லிகார்ஜுனா கோவில்ல தங்கி சிவனை பற்றி பாடி சிவனோட இரண்டரை கலக்குறாங்க. அவங்க பாடிய பாடல்களில் ஒன்று, உடல் உன் வடிவான பின் யாருக்கு சேவை செய்வேன், மனம் உன் வடிவான பின் யாரை நினைப்பேன், உயிர் உன் வடிவான பின் யாரை ஆராதிப்பேன், அறிவு உன்னில் கலந்து சுயமான பின் யாரை அறிவேன்.